தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் ஏன் விஜயை எதிர்க்கிறார்? இதுதான் இன்று பலரது கேள்வியாக இருக்கிறது. சீமான் ஒரு மதிநுட்ப அரசியல்வாதி. அவருக்கும் அவருடைய தம்பிமார்களுக்கும் ஒன்று நன்றாக தெரிகிறது. ஆடுகள் ஓநாயை அடையாளம் கண்டு கொள்ளும். அதனால் அது இடத்தில் ஆடுகள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளும். ஆனால் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் இடத்தில் மக்கள் ஏமாந்து விடக் கூடாது என்பதற்காக தோலுரித்து காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் எதிர்க்கிறார். சினிமாவிலும் பிளாப் ஆகிவிடக் கூடாது, முதலமைச்சர் நாற்காலியும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தானே திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என்று சொன்னீர்கள். இந்த உள்நோக்கத்தை தவிர உங்களுக்கு வேற என்ன உயர்ந்த நோக்கம் இருக்க போகிறது? தமிழ் தேசியம் என்றால் என்ன? உங்களால் மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா? தமிழர்கள் திராவிடத்தை எதிர்க்கிறார்கள், சரி, நீங்கள் ஏன் திராவிடத்தை ஆதரிக்கிறீர்கள்? இதற்கான ஒரு தெளிவான விரிவுரையை மக்கள் முன் உங்களால் நிகழ்த்த முடியுமா? யாரோ ஒருவர் எழுதி கொடுத்ததை மக்கள் முன் படித்து காட்டி மக்களை ஏமாற்ற நினைக்கும் உங்களை விமர்சிக்க கூடாதா? தமிழ் தேசியம் ஒரு கண் என்றால் இலங்கை தமிழர்கள் அந்த கண்ணுக்குள் அடங்க மாட்டார்களா? உங்கள் திரைப்படங்கள் வெற்றிகரமாக ஓடுவதற்கு இலங்கை தமிழர்கள் தேவை. ஆனால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உங்கள் கண்கள் திறக்காதா? இந்த சுயநல போக்கைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். உங்கள் சினிமா செல்வாக்கை வைத்துக்கொண்டு தமிழர்கள் மத்தியில் ஒரு ஆபத்தான அரசியலை புகுத்த நினைக்கிறீர்கள். தமிழ் தேசியவாதிகள் அரசியல் தெளிவையும் விழிப்புணர்வையும் மக்கள் மத்தியில் கொண்டு வரும் பொழுது நீங்கள் உங்கள் சினிமாத்தனத்தை புகுத்த நினைக்கிறீர்கள். இதைத்தான் எதிர்க்கிறோம். தமிழர்களை ஆள நினைப்பவர்களுக்கு தமிழர்களின் ஒட்டுமொத்த வரலாறும் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்று அந்த பக்கம் நில்லுங்கள், இல்லை என்றால் இந்த பக்கம் நில்லுங்கள். நடுவில் நின்றால் அடி கொஞ்சம் வலுவாகத்தான் விழும். நன்றி.